நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இன்றும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழக வடகடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆனால் அது அச்சுறுத்தக்கூடிய வகையிலான ஒரு மழையாக இருக்கப்போவது கிடையாது. சுழற்சியினுடைய நேரடியான தாக்கத்தினால் கிடைக்கக்கூடிய மழை என்பது வேறு. அதே சமயம் சுழற்சியினுடைய மறைமுகமான தாக்கத்தினால கிழக்கு திசை காற்று ஆக்டிவேட் ஆகி இருக்கிறதுனால, அதாவது கிழக்கு திசை காற்றினுடைய வீரியம் சற்று கூடியிருப்பதனால கிடைக்கக்கூடிய மழை என்பது வேறு. அதற்கான வித்தியாசத்தை இன்றைக்கு பதிவாகக்கூடிய மழையிலேயே நீங்கள் வந்து தெரிந்து கொள்வீங்க. இப்போ சுழற்சியின் நிலவரத்தை பொறுத்தவரையில் சுழற்சியானது தமிழக உட்பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது அரபிக்கடல் பகுதிகளை எட்ட இருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அதனால தான் இந்த மழையானது கிடைத்து கொண்டிருக்கிறது. சுழற்சி வந்து கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து வருகிறது. அப்போ அது கிழக்கு திசை காற்றையும் ஆக்டிவேட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். ஸோ கிழக்கு திசை காற்றினுடைய தாக்கத்தினால தான் அடுத்த இரண்டு நாட்களுக்கு தமிழக வடகடலோர மாவட்டங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில், தென் கடலோர மாவட்டத்தின் சில இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. நம்ம மேற்கோள் மாவட்டத்தை அதிகமாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் இதுவரையில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் அங்கே ஒரு பெட்டரான ஸ்பெல் இருந்த மாதிரி நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கல. ஆனால் ஒட்டஞ்சத்திரம் மாதிரியான இடங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூறு மில்லிமீட்டருக்கு நெருக்கத்தில் மழையானது பதிவாக இருக்கிறது. எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். இது வந்து திண்டுக்கல் மாவட்ட பகுதி. அதே மாதிரியே தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலையும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இப்போ நான் மழை அளவுகள் பட்டியலை படித்தேனாக்கா அதிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவிற்கு மழையானது லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ரெக்கார்ட் ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரி. லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு நான் சொல்கிறது இப்போ வந்து நேரம் வந்து அதிகாலை ஒன்று ஐம்பது மணி ஆகிறது. இப்போ எப்படியும் காலை எட்டு முப்பது மணிக்கு வெளியாகக்கூடிய அந்த மழை அளவுகள் பட்டியல் தான் ஃபைனல். அதிலேருந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில், அந்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் தான் ஒரு நாள் மழை அளவுகள் பட்டியலில் வந்து வரும். ஸோ அப்படி நம்ம பார்த்தோமே ஆனால் கூட சென்னை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில், குறிப்பாக பழவேற்காடு ஏரியை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாக இருக்கிறது. அதை வந்து மறுக்கவே முடியாது. சுழற்சி வந்து நிலப்பகுதிகளில் இருந்தப்போ கூட அங்கே கன்வர்ஜென்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருந்தது. இதை தான் நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருந்தேன். பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஜாகிரபிக்கலாகவே ஒரு அட்வான்டேஜ் வந்து இருக்குது. சுழற்சி அதற்கு தெற்கில் இருக்கும்போது அந்த பகுதிகளில் அடர்ந்த மழை மேக குவியல்கள் என்பது வந்து விழும். ஸோ அதன் தாக்கத்தினால தான் அந்த மாதிரியான மழையானது பதிவாக இருக்கிறது. இனி மழையானது அங்கேயும் குறையும். இது தொடர்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில் சில மணி நேரங்களுக்கு முன்பாக இரவு ஒரு எட்டு முப்பது மணி வாக்கில், எட்டு இருபது மணி வாக்கில் நான் வந்து பகிர்ந்திருந்தேன். அதனுடைய அந்த ஆங்கில பதிவை கூட நமது எக்ஸ் தளத்தில் நான் வந்து பகிர்ந்திருந்தேன். ஸோ அதற்காக தான் நான் வந்து சொல்கிறேன், முகநூல் பக்கத்தையே நீங்கள் வந்து பின்தொடர்ந்து வைத்துக் கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சில நேரங்களில் எழுத்துப்பூர்வமான பதிவை நான் அங்கே பகிர்ந்துடுவேன். இப்போ நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரத்தில் தான் நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு நான் வந்து பதில் வழங்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்த சுழற்சி வருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பேர் வந்து மீண்டும் மழைக்கு வாய்ப்பு, கனமழைக்கு வாய்ப்பு, red alert, orange alert, yes அலர்ட்லாம் வந்து இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதெல்லாம் வந்து ஒரு சமிக்கைகள் மாதிரி. அதாவது மழை வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஏற்கனவே வந்து மழை வந்து நல்லா பதிவாகி இருக்கிறது. சுழற்சி இப்போ தான் வந்து வீரியம் குறைந்த நிலையில் உட்பகுதிகளில் நிலவி கொண்டு இருக்கிறது. அதனுடைய தாக்கம் வந்து குறைய போகிறது. ஆனால் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது, கிழக்கு திசை காற்று ஆக்டிவேட் ஆக இருக்கிறதுனால. ஸோ அதனால் அந்த மாதிரியான அந்த செய்திகள்லாம் வந்து வரும். அதில் உண்மையும் இருக்கிறது, அதில் பாதி உண்மை. பட் அந்த ரொம்ப கனத்த மழையாக பதிவாகும், இன்னும் ரொம்ப மோசமான மழைக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்கிறதெல்லாம் பொய் தான். நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, இனிமேல் நீங்கள் வந்து அச்சப்பட தேவை கிடையாது. தித்வா சுழற்சியினுடைய தாக்கமானது குறைந்து விட்டது. கிழக்கு திசை காற்றின் தாக்கத்தினால தான் மழை கிடைக்கிறது. அதற்கு வந்து மறைமுகமான சப்போர்ட்டை வந்து இந்த சுழற்சியினுடைய நகர்வு வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதுவும் இன்னும் கொஞ்சம் நல்ல ஃபுல்லாக வந்து காலியாகிடும். இப்போ அடுத்த சுழற்சி வந்து வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. அடுத்த சுழற்சி உருவாகும். இனிமேல் லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸை நம்ம அதிகமாக பார்க்கலாம். ஏன்னா இப்போ பூமியினுடைய தெற்கு அரைகோளத்தில் ஈக்குட்டோரியல் சதர்ன் இந்தியன் ஓஷன்னு சொல்லுவோம். அங்கே வந்து கண்டிஷன்ஸ் வந்து ஆக்டிவ் ஆக போகுது. அப்போ என்ன நடக்கும்னாக்கா, இப்போ நமக்கு எம்ஜேஓவும் ஃபேவரபுளாக இல்லை அப்படிங்கும்போது சுழற்சிகள் வந்து கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடுக்கு போகிறது வந்து தடைபடும். தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சிகள் இருந்ததுனாக்கா, அதான் சதர்ன் ஹெமிஸ்பியரில் ஆக்டிவான சர்க்குலேஷன் இருக்குல்ல, அப்போ அது என்ன பண்ணுனாக்கா இங்கே இருக்கிற சுழற்சியை வந்து கீழ் நோக்கி இழுக்கும். இங்கே இருக்கக்கூடிய அந்த அடர்ந்த மழை மேகங்களை அதை பயன்படுத்திக்க தான் வந்து முயற்சி பண்ணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் கடந்த காணொலியில். அங்கே வந்து கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுழற்சிகள் வந்து சுழன்று கொண்டு இருக்கும். இங்கே வந்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுழற்சிகள் வந்து சுழன் சுழன்று கொண்டு இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் நம்ம அறிவு பசி சேனலில் ரொம்ப டீட்டெயில்டான காணொலிகளை பகிர்ந்துருக்கிறோம். நாலஞ்சு வருடங்களுக்கு முன்பாகவே அந்த காணொலிகள்லாம் நான் வந்து பகிர்ந்துருக்கிறேன். அதன் பிறகு நான் பெரிய அளவில் அங்கே காணொலிகள் பதிவேற்றம் பண்ணலை. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த மழை மேகங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து இலங்கைக்கு வந்து அதிகமான மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இனி வரக்கூடிய சுழற்சிகள் வந்து லோவர் லாட்டிடியூடில் வர்றதுனால இலங்கையில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது ஏழாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்கலாம். கண்டிப்பாக டிசம்பர் மாதத்தில் இலங்கையில் மீண்டும் வலுவான மழையெல்லாம் பதிவாகும். குறிப்பாக இலங்கையினுடைய கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் கனத்த மழைக்கு வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. மட்டக்களப்பு, அம்பாறை மாதிரியான மாவட்டத்தில், திருகோணமலை, முல்லைத்தீவு மாதிரியான இடங்களிலெல்லாம் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் டிசம்பர் மாதத்தில் இன்னமும் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. பட் இப்போதைக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தை மட்டுமே பார்த்தோமேயானால் வடகடலோர மாவட்டங்களில் மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி இது அச்சுறுத்தக்கூடிய வகையிலான மழையாக இருக்காது. அதே போல் மேற்கு மாவட்டங்களிலும் மழையானது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ரெக்கார்ட் ஆகலாம். ஏன்னா அரபிக்கடல் பகுதிகளில் அது ஒரு சுழற்சியாக இருந்தால் கூட அதனுடைய மறைமுகமான தாக்கம்னு இருக்குது. அது வந்து விண்டை வந்து புல் பண்ணுது இல்லையா? ஸோ அதனால் கோயம்புத்தூர் மாதிரியான மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. திண்டுக்கல் மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சில இடங்களில் மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி ஏற்கனவே இந்த பகுதிகளை நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறேன். பட் இதுவரையில் அங்கே கொஞ்சம் ஹெவி ரெயின் ரெக்கார்டான மாதிரி நமக்கு தெரிய வரல. பட் ஆனால் கண்டிஷன்ஸ் அந்த பகுதிகளுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கூட அந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சுழற்சி அரபிக்கடல் பகுதிகளை அடைந்தாலும் கூட பாலக்காடு கணவாய் பகுதிகள், மேற்கு மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் தேனி மாவட்ட பகுதிகள், மதுரை மாவட்ட பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தினுடைய சில இடங்கள் இங்கெல்லாம் கூட மழையை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டாவில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி மழை பெய்து அதுக்கு பிறகு விட்டுவிடும். அதிகபட்சமாக பார்த்தா கூட பட் நீங்கள் அந்த சுழற்சியின் தாக்கத்தினால கிடைத்த மாதிரியான மழையெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்கள் பயப்பட வேணாம், அதுக்காக தான் நான் வந்து சொல்ல வரேன். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் மழை வாய்ப்புகள் என்பது தமிழகத்தில் இருக்கிறது. பட் இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் ரொம்ப சீரியஸான விஷயங்கள்னு கிடையாது. அதாவது அன்லெஸ் அந்த சுழற்சி வந்து நெருக்கத்தில் வர்ற வரைக்கும் இலங்கைக்கு சீரியஸான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அடுத்த சுழற்சிகள் எப்படியோ லோவர் லாட்டிடியூடில் வருங்கிறது நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். பட் மேற்கத்திய கலக்கம் கொஞ்சம் ஃபேவரபுளாக வந்து சுழற்சிகள் இன்னும் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடு வரைக்கும் நகரத்திற்கு ஏதுவான அமைப்புகளை உருவாக்கி கொடுத்துச்சுனாக்கா, இல்லை வேறு சில கண்டிஷன்ஸ் கொஞ்சம் ஃபேவரபுளாக அமைஞ்சு சுழற்சி இன்னும் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடுக்கு வந்ததுனாக்கா வடகடலோர மாவட்டங்களில் சென்னை மாநகரில் கூட மழைக்கான வாய்ப்புகள்லாம் உருவாகலாம். அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆறாம் தேதி வாக்கிலலாம் மழையானது மேலும் வந்து தமிழகத்தில் குறைந்துவிடும். அதாவது வடகடலோர மாவட்டங்களில் குறைந்துவிடும். ஆனால் தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். ஏன்னா கிழக்கு திசை காற்று ஆக்டிவாக தானே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரபிக்கடல் பகுதிகளில் சுழற்சி இருந்தாலும் அது மேற்கு நோக்கி நகரும் பொழுது கூட நமக்கு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை கிடைக்கும். கேரள மாநிலத்தில் மழை வந்து கிடைக்கும். ஸோ ஏழாம் தேதி சுழற்சி வந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் உருவாகி அதன் பிறகு ஒன்பதாம் தேதி வாக்கில் அது இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்த தொடங்கலாம். இது இப்போதைக்கு எக்ஸ்பெக்டேஷன் தான். ஸோ வெதர் மாடல்ஸும் இதை வந்து கிட்டத்தட்ட உறுதிப்படுத்துது. ஆனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆன பிறகு அதனுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த நேரத்தில் சதர்ன் ஹெமிஸ்பியரில் ஆக்டிவான ஒரு சுழற்சி இருந்ததுனாக்கா கண்டிப்பாக இந்த சுழற்சியை அது வந்து கீழ் நோக்கி தான் தள்ளும். இது எல்லாமே பார்த்திங்கனாக்கா நடக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஏழு எட்டு நாட்களாவது இருக்கிறது. அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு என்ன நிலவரங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இப்போ சில பகுதிகளின் மழை அளவுகளை உங்க கூட பகிர்ந்து கொண்டு விட்டு அதன் பிறகு பிற்பகல் நேர குரல் பதிவில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்குகிறேன். மணலி புதிய நகரம் நூற்றி தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர், எண்ணூர் நூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டர், நூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மில்லிமீட்டர் இருக்குது. ஸோ நூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி நான் படிச்சுட்டேன். விம்கோ நகர் நூற்றி எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், கடப்பாக்கம் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர், கத்திவாக்கம் நூற்றி இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அரியலூர், இதுவும் வந்து சென்னை மாநகர் பகுதி தான், நம்ம அரியலூர் மாவட்ட பகுதி கிடையாது. சென்னை மாநகரில் அரியலூர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியில் நூற்றி பதினெட்டு மில்லிமீட்டர். அதே போல் சாத்தான்காடு, இதுவும் சென்னை மாநகர் பகுதி தான், நூற்றி ஓரு மில்லிமீட்டர். சரி, சென்னை மாநகர் தான் லிஸ்ட்டில் இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். சென்னை மாநகர் தவிர்த்து வேறு ஏதாவது பகுதி இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் திண்டுக்கல் மாவட்டம் எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மாதூர் விழுப்புரம் மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், இது புதுச்சேரிக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். அதே போல் மணலி சென்னை மாநகர் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர். ஸோ சென்னை மாநகர் ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்ட் இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் கண்ணகி பெயர் அந்த பகுதிகளில் எழுபத்தி ஒரு மில்லிமீட்டர். அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டத்தில் கூடலூர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி, அங்கே அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. புழல் ஏரியில் அறுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கும்மிடிப்பூண்டியில் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வையம்பட்டியில் ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்குங்க. ஸோ இதுவும் நம்ம வந்து நோட் பண்ண வேண்டிய விஷயந்தான். திண்டுக்கல் மாவட்டம் செந்துறை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியில் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை. கரூர் மாவட்டம் கல்லடையில் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர். இதை நம்ம காலை நேரத்திலே பார்த்துருந்தோம். ஸோ அதன் பிறகு பெரிய அளவில் அங்கே ஆக்டிவிட்டிஸ் இல்லை போல். பட் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக தான், இரவு நேரத்தில் இல்லை மாலை நேரத்தில் தான் அந்த அளவிற்கு மழையானது பதிவாக இருக்கிறது. அது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி கிழக்கு, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. கடந்த பிற்பகல் நேர குரல் பதிவில் முதல் கேள்வியாக Arun Vanitha eight twenty four அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஆறு மணி நேரத்திற்கு முன்பாக ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். Bro, Ponneri area for past three days we received fifty plus centimetre. What's happening? When it will stop? Don't want rain, it's good enough for us அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மைதான், ஒரே இடத்துல வந்து தொடர்ச்சியான மழை என்பது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். எண்ணூர் மாதிரியான இடங்களிலும் அந்த மாதிரியான மழைப்பொழிவு தான் இருந்திருக்கிறது. அது குறைந்து விட்டது, குறைய தொடங்கி விட்டதுன்னு சொல்லலாம். பட் மழை வந்து அவ்வப்பொழுது பதிவாகும். இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பட் முன்னாடி பதிவான அளவுக்குலாம் வந்து பதிவாகாதுங்க, அவ்வளோதாங்க. அதனுடைய அந்த ஆக்டிவ்னஸ் வந்து முடிஞ்சிட்டு அந்த சுழற்சியினுடைய நேரடியான தாக்கம் என்பது நமக்கு முடிந்து விட்டது. இனிமேல் அடர்ந்த மழை மேக குவியல்கள் அந்த பகுதிகளில் வந்து ரொம்ப நேரம் சஸ்டெயின் ஆகிட்டே இருக்காது, அந்த தொடர்ச்சியாக வந்து விழுந்துட்டும் இருக்காது. ஆறாம் தேதி வந்து இன்னும் குறைஞ்சிரும், அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏ வெங்கடேசன், திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் டிசம்பர் எப்படி இருக்கும் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுதான் ப்ரோ, இப்போ இந்த சுழற்சி வந்து அரபிக்கடல் பகுதிகளை அடையுதுனாக்கா அந்த நேரத்தில் நம்ம பாலக்காடு கணவாய் பகுதிகளெல்லாம் ஓரளவிற்கு மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். சுழற்சியினுடைய நகர்வை அடிப்படையாக கொண்ட மழை வாய்ப்புகள் தான். அதன் பிறகு காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களின் காரணமாக கிடைக்கக்கூடிய மழை வாய்ப்புகள். இப்போ சுழற்சி அரபிக்கடலில் இருக்குனாக்கா அதனாலேயே காற்றின் திசையில் மாறுதல்கள்லாம் கூட ஏற்படும் மேற்கோள் மாவட்டங்களில். ஸோ அதனாலேயே மழை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் சில நேரங்களில். ஸோ அதனால தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். இப்போ குமரிக்கடல் பகுதிகளில் இப்போ இன்னும் லோவர் லாட்டிடியூடில் சர்க்குலேஷன்ஸ் வருது.
ஒருவேளை அது இன்னும் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடு வரைக்கும் வந்ததுன்னா குமரிக்கடலில் நிலை கொண்டு அதன் பிறகு நகர்ந்து போனாலும் கூட மழை வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ பார்க்கணும். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் தானே, பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம். இப்போ நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் வழங்குறதுனால இந்த காணொலியின் நேரம் வந்து அதிகமாகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நானே இப்போல்லாம் வந்து பதினைந்து நிமிடத்திற்கு மேலெலாம் காணொலிகளை பதிவு பண்ணுறதுக்கு அவ்வளோ விரும்புகிறது கிடையாது. சில அவசரமான நேரத்தில் சில முக்கியமான தகவல்களை பகிரும் பொழுது அந்த காணொலியின் நேரம் வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் வழங்கும் பொழுது காணொலியின் நேரம் வந்து அதிகரிக்கும். மற்றபடி என்ன, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அதில் வந்து ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி ஒரு காணொலியை கேட்டிங்கனாக்கா உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் என்ன நிலவரம்ங்கிறத. டெய்லியுமே அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா இதுதான் வெதர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். மழை வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிறதும் உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரிய வந்துடும். ஸோ அதனால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாய்ப்புகள் வரும்பொழுது நிச்சயமாக நான் வந்து பகிர்றேன். T N four twenty allrounder two அப்படிங்கிறவர் வந்து சேலம் ஈஸ்டில் தூறல் மட்டும்தான், எப்போ ப்ரோ குட் ரெயின் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ சர்க்குலேஷன் அரபிக்கடல் பகுதிகளை அடைய போகுது. பட் நம்ம எதிர்பார்த்ததை விட அது ரொம்ப வீக்காக இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய ரீசன். ரொம்ப நேரம் அது அங்கேயே ஸ்டால் ஆகிட்டு, அதாவது வட உள் மாவட்டங்களிலேயே ரொம்ப நேரம் அது வந்து நீடித்து மென்மேலும் வலுக்குன்றிய நிலையை எட்டிவிட்டது. ஸோ சென்னை மாநகர், அதனுடைய புறநகர் பகுதிகள், குறிப்பாக பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் அதனால் கனத்த மழைப்பொழிவை பெற்றது. பட்டு இதனால் நமக்கான, அதாவது இந்த மேற்கு உள் மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்புகள் சற்று குறைந்திருக்கிறது. அதாவது ரொம்ப இன்டென்ஸான ரெயின்ஃபால் பாசிபிலிட்டி குறைந்திருக்கிறது. ஆனாலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மேற்கு உள் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பார்க்கலாம். பிற்பகல் நேர குரல் பதிவில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். பெருமாள் சாமி, திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு ரெட்டியார் சத்திரம் மழை இல்லை சார், வருமா சார்னு கேட்டிருக்காரு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கேரள மாநிலத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ தமிழக மேற்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இடத்தோட ஜிபிஎஸ் லொக்கேஷனே எனக்கு வந்து அனுப்பிடுங்க. இல்லை அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில முக்கிய நகரத்தின் பேரையாவது எனக்கு சொல்லுங்கள். அது எந்த பகுதிக்கு மேற்கில் இருக்குது, கொடைக்கானலுக்கு மேற்கில் இருக்கான்னு சொல்லுங்கள். நானும் வந்து அந்த பகுதியை தேடி அது எந்த இடத்துல இருக்குங்கிறத ஒரு தடவை பார்த்துட்றேன். அதுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது கரெக்டாக அதை வந்து பின் பாயிண்ட் பண்ணிடலாம். இந்த இடத்திற்கு ஸ்பெசிஃபிக்காக அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய பகுதிக்கு மழை வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத. அதன் பிறகு computer fan three zero five zero அப்படிங்கிற நண்பர் வந்து சகோ வட சென்னையில் மழை எப்போது குறையும், முடியல சாமி அப்படிங்கிற மாதிரி ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பாக பகிர்ந்திருக்கிறார். குறைய தொடங்கி இருக்கும் இந்நேரம் அது குறைந்து விட்டது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். முகநூல் பக்கத்தில் நான் ஏற்கனவே இதை அப்டேட் பண்ணிட்டேன்.
இரவு நேரத்துலேயே நான் வந்து அந்த அப்டேஷனை வந்து போட்டுட்டேன் ஒரு எட்டு இருபது மணிக்கெல்லாம். இப்போ இங்கேயும் பகிர்ந்துக்கிறேன். இனிமேல் வந்து மழை வாய்ப்புகள் இருக்கும். பட் நீங்கள் எதிர்பார்க்குற அளவிற்கான மழை வாய்ப்புகள்லாம் கிடையாது. நீங்கள் எதிர்பார்க்கல, ஆக்சுவலாக நீங்கள் வேணான்னு தான் சொல்கிறீங்க. ஆக்சுவலாக சர்க்குலேஷனுடைய அந்த இம்பேக்ட் வந்து குறைஞ்சிட்டு, அதனால் இனிமேல் நீங்கள் வந்து அச்சப்பட தேவை கிடையாது. எம்எஸ் கேமிங், தென்காசியில் கனமழை பெய்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நானும் பார்த்தேன், நம்ம தென் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. பட் ஆனால் இங்கே பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் என்பது ரொம்ப கூடுதலாக இருக்கிறது. ஸோ அதுதான் இப்போ இலங்கையில் வந்து பலத்த சேதம் ஏற்பட்டிருந்தது. பட் உடனேயே டெல்டாவில் வந்து கனமழை பொழிவு பதிவாக தொடங்கியவுடன், அதன் பிறகு சென்னையில் மழைப்பொழிவு பதிவாக தொடங்கியவுடன் நம்ம அதை பெருசாக யாரும் பேசலை. பட் இப்போ மழையெல்லாம் வந்து சென்னையில் குறைய ஆரம்பிச்சிடும் இன்னும் கொஞ்ச நாளில். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இலங்கையில் நடந்த அந்த பேரிடர் தொடர்பாக அதிக செய்திகள் பேசப்படும். ஏன்னா அந்த அளவிற்கு கனத்த மழைப்பொழிவு இலங்கையில் பதிவாக இருக்கிறது. பலத்த சேதம், அது வந்து இலங்கையினுடைய வரலாற்றில் எழுதப்படக்கூடிய ஒரு புயல். இந்த மாதிரி வந்து உள்ள முழுக்க கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரு சுழற்சி நகர்ந்து வந்து வடக்கு நோக்கி செங்குத்தாக நகர்ந்து அத்தனை இடங்களிலும் கனமழை பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது ரொம்பவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது தொடர்பான விஷயங்கள்லாம் இனிமே தான் வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் பெய்த மழை என்பது ரொம்ப சாதாரண மழை அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். ஸோ தென்காசியிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அதையும் நான் வந்து பார்க்குறேன், பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்கமிங் டேஸ்லேயும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது தென்காசி மாவட்டத்திலும். ராஜா ராஜா அப்படிங்கிற நண்பர் வந்து எப்போ தான் மழை போகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அவர் எந்த பகுதிக்கு கேட்டிருக்காருன்னு தெரியல. ஆப்வியஸ்லி அவர் வந்து சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பராக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பராக தான் அவர் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் தீபன் குமார் தீபன் குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து டிசம்பர் மாதம் வானிலை எப்படி இருக்கும்? மழை வானிலை கண்டிப்பாக மழை வாய்ப்புகள் இருக்கும், அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? ஆனால் எந்த பகுதிக்கு அப்படிங்கிறத தான் நீங்கள் வந்து கேட்டிருக்கணும். அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. ஆக்சுவலாக உங்களுடைய பகுதியில் உங்கள் ஊரோட பெயரை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள், எந்த பகுதிக்கு நீங்கள் மழை வாய்ப்புகளை கேட்குறீங்கன்னு. ஏன்னா எல்லா பகுதிக்கும் ஒரே மாதிரியான அமைப்பு என்பது கிடையாது. லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன் வந்ததுனாக்கா கண்டிப்பாக நம்ம தென் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள் பெனிஃபிட் வந்து அடையும். இலங்கையில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் வடகடலோர மாவட்டங்களுக்கு சுழற்சி வந்து இன்னும் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் தான் மழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகும். அது என்னங்கிறத பார்க்கணும். சுழற்சி வந்து அடுத்த சுழற்சி வந்த பிறகு தான் அது வந்து தெரியும். அது வரைக்கும் நம்ம உறுதிப்பட எதையும் வந்து சொல்ல முடியாது. மூன்றாம் தேதி இரவு இரண்டு முப்பது மணி அளவில் மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுக்கா ஏழுமலை அருகில் ஐயம்பட்டி ஊற்று கிளம்பும் அளவிற்கு மழை பெய்தது. இன்றும் அதே அளவு மழை தொடர்ந்தால் எங்கள் பகுதியில் ஒரு வருடத்திற்கு விவசாயத்திற்கு தேவையான மழை கிடைத்துவிடும். மேலும் ஓரிரு நாட்களில் மழைக்கு வாய்ப்பு உள்ளதா, மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதா ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இருக்குது ப்ரோ, இருக்குது, மழை வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த சுழற்சி இருக்கும் போது கிடைத்த மழை என்பது வேறு, அது வேறு மாதிரியான மழை. உட்பகுதிகளாக இருந்தாலும் அது விண்டை இழுக்கும் போது கிடைத்த மழை என்பது வேறு மாதிரி இருந்திருக்கும். இனிமேல் கிடைக்கக்கூடிய மழை என்பது வேறு மாதிரி இருக்கும். பட் மழை வாய்ப்புகள் இருக்குது.
அந்த மழை வந்து பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு நம்ம வந்து காத்திருக்கலாம். இல்லைன்னா அடுத்த சுழற்சி லோவர் லாட்டிடியூடில் வர்ற வரைக்கும் நம்ம வந்து காத்திருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கண்டிஷன்ஸ்க்கு தகுந்த மாதிரியான மழைப்பொழிவு என்பது இருக்கும். அந்த சுழற்சி வந்து வரட்டும். ஏழாம் தேதி வந்து வங்கக்கடலில் அது வந்து நிலை கொண்டதுனாக்கா அதன் பிறகு அதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்தவரையில் இத்தனை கருத்துக்களை தான் நீங்கள் வந்து முன் வச்சுருக்கீங்க. அவைகள் அனைத்திற்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயன் வழங்க கூடிய வகையிலான தகவல்களுடன் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.